ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்குற அந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டாநகரம் விளக்கு பக்கத்தில் இருக்குது. பார்க்க எலிவேஷனே பார்க்க நீட்டாக அழகாக இருக்குது. ஒரு அழகான கேட்டு, பெரிய காரே நம்ம விடலாம். கார் பார்க்கிங் நல்ல பெரிய கார் பார்க்கிங், டோரும் நல்லா நீட்டாக அழகாக இருக்குது. போர்ட்டிகோட சைஸ் பார்த்தீங்கன்னா 14க்கு 10.75 அடி. ஒரு சம்பு, ஒரு போர்வெல். சம்போட கெப்பாசிட்டி 4000 லிட்டர் வரும். செப்டிக் டேங்கோட கெப்பாசிட்டி வந்து 4500 லிட்டர் வரும். இது ஹாலு. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 10. நல்ல அழகான பெயிண்டிங், பார்க்கவே அழகாக இருக்குது. ஃப்ளோரிங் நீட்டாக இருக்கும், டைல்ஸ் ஒர்க். இது ஒரு பெட்ரூம். பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 10. நிறைய திங்ஸ் வைக்கிறதுக்கான ப்ரொவிஷன் இருக்குது. பாத்ரூம், ஷவர், வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது. இது அனதர் பெட்ரூம், சைல்டு பெட்ரூம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 10. பெயிண்டிங் அட்ராக்டிவாக இருக்குது. இங்கே இந்தியன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்கு. ஷவர் இல்லாமல் இருக்குது. இங்கே ஒரு கிச்சன் இருக்குது. கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10.75 இன்ட்டு 17.75. நிறைய திங்ஸ் வைக்கிற மாதிரி ப்ரொவிஷன் இருக்குது. பின்னால் ஒரு சேஃப்டி டோரும் இருக்குது. ஒரு செட்பேக் ஏரியாவும் இருக்குது.
காம்பவுண்ட் வால் ஹைட்டு பார்த்தீங்கன்னா 5.5 அடி இருக்குது. பார்க்கிங் லெவல்லேருந்து பார்க்குற வரைக்கும். மொத்தம் இந்த வீட்டோட ஸ்கொயர் ஃபீட்டு காம்பவுண்ட் வாலை சேர்த்து 1290 ஸ்கொயர் ஃபீட் வரும். காம்பவுண்ட் வால் சேர்க்காம 850 ஸ்கொயர் ஃபீட் வரும். ரெண்டு ஓவர் ஹெட் டேங்க் இருக்குது. ஒவ்வொன்றும் 5000 லிட்டர் கெப்பாசிட்டியோடு இருக்குது. புதுசாக வரப்போகிற ரிங் ரோடு வந்து தென்காசி டு திருநெல்வேலி கனெக்ட் பண்ணுற ரோடு வந்து கொண்டாநகரம் வழியாக தான் போக போகுது. ரிங் ரோடு பக்கத்துலேயே தான் இந்த வீடு இருக்குது. இந்த வீட்டோட பேஸ்மெண்ட் ஹைட் பார்த்தீங்கன்னா 4.5 அடி இருக்குது. ஃபூட்டிங் டெப்த் 6 அடி இருக்குது. விருப்பம் உள்ளவங்க இந்த வீடியோவில் நம்பர் கால் பண்ணுங்கள். Thank you friends.